Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo.
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sita Ramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sita Ramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna Namo,
Radha Ramana Sri Krishna Namo,
Radha Ramana Sri Krishna Namo.
Radha Ramana Sri Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo.
Ravana Mardana Rama Namo.
Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo.
Namo.
Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jai Jai Ram Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மகாகவி பாரதியார் அவருடைய வைர வாசகமாக இருக்கக்கூடிய ஜயமுண்டு பயமில்லை என்கின்ற தலைப்பில் நாம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சுதந்திர நாட்டை பற்றிய, மொழியை பற்றிய, ஜாதியை பற்றிய ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று மேற்கொள்கிறேன். ஜயமுண்டு பயமில்லை இந்த வாக்கியத்தை சொன்னாலே தெரிந்துவிடும், இந்த வாக்கியங்களுக்கு சொந்தக்காரர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்று. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை எட்டயபுரத்து கவிஞர் என்றும், கரிசல்மண் கவிஞர் என்றும், தூத்துக்குடி பெற்றெடுத்த சிங்கம் என்றும் நாம் எல்லோரும் அன்போடு அழைக்கக்கூடிய, உலகம் போற்றக்கூடிய ஒரு உத்தம கவிஞராக விளங்கியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். ஒரு ஆங்கில கவிஞன் மிகவும் அழகாக எழுதினான். அவன்தான் அழகாக சொன்னான், I fall upon the thorns of life I bleed என்று சொன்னான்.
நான் முட்படுக்கையில் படுத்துக் கொண்டிருக்கிறேன், எனது உடம்பிலிருந்து குருதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் அந்த கவிஞன் வேறு விரக்தியில் பேசிய வாசகங்கள் தான் இவை. I fall upon the thorns of life, I bleed என்று சொன்னான். அத்தகைய ஒரு வலியை தாங்கிக் கொண்டு அந்த கவிஞர் அந்த படைப்பை படைத்தான் என்று சொன்னால் அதற்கு ஒட்டிய நிகரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்தான் மகாகவி பாரதியார். மகாகவி பாரதியாருடைய வீட்டை போய் பார்த்தோமேயானால் இடிந்து கிடக்கக்கூடிய ஒரு வீடு, வீட்டின் கூரை இடிந்து கிடக்கிறது, வீட்டிற்கு வெளியே கடன்காரன் பாக்கிக்காக வந்து நின்று கொண்டிருக்கிறான், மளிகை கடைக்கு பாக்கி இருக்கிறது, எண்ணெய் கடைக்கு கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் சரியாக கொடுக்கவில்லை. இந்த சாதாரண மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த துன்பங்கள் கூட அவனுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பமாக நினைக்காமல் அந்த துன்பத்திலிருந்தும் ஒரு பாடலை பாடினான். அந்த துன்பத்திலிருந்து பாடிய பாடல்தான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, சித்தினை அசித்துடன் இணைத்தாய், அங்கு சேரும் ஐம்பூதத்தி வியனுலகம் அமைத்தாய், அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியம் ஆக பல பல நல்ல அழகுகள் சமைத்தாய் என்று பாடினார் என்று சொன்னால் அவர் உள்ளபடியாகவே அவள் ஒரு சித்தனாக, ஞானியாக, யோகியாக இருந்தால் மட்டும்தான் இத்தகைய ஒரு மனநிலையில் இருந்து கொண்டு ஒரு சாதாரண மனிதர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் கூட அவருடைய வாழ்க்கையில் பெரிதாக எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் மிகச்சிறந்த யோக நிலையில் எழுதப்பட்ட பாடல்கள் தான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று. மகாகவி பாரதியார் அவர் பாடிய பாடல்களில் அதிகப்படியான பாடல்கள் எடுத்து சீர்தூக்கி பார்த்தோமேயானால் எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்கிறார். குறிப்பாக அனைவருக்கும் பொதுவாக தெரிந்த பாட்டு பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இவையெல்லாம் அவருடைய பாரதியினுடைய கவிதைகளை உலகம் முழுக்க விஞ்சி பரவி இருக்கிறது என்று சொன்னால் இரண்டு கருத்துக்கு இடமே இல்லை. ஜெயமுண்டு பயமில்லை. இந்த வாசகங்களை கேட்கும் பொழுதே நம்முடைய மனதில் மிகவும் மிகச்சிறந்த ஒரு உற்சாகமும் நாமும் இந்த வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கையும் உருவாக்கக்கூடிய வரிகளாக இருக்கின்றனதான் இந்த வைர வாசகங்கள். ஜெயமுண்டு பயமில்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த விஷயத்திற்குள் அக் ஒரு கட்டுண்டு போய் அந்த விஷயத்தினாலே நாம் ஜெயிப்போம் என்று ஒரு எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு அந்த விஷயத்தில் தோற்று போகும் பொழுது மனமே தாங்க முடியாமல் ஒரு உதிர்ந்து அதை விட்டு வெளியே வர முடியாமல் சகித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த வாக்கியங்களை சொல்லி பாருங்கள், ஜெயமுண்டு பயமில்லை என்று சொன்னால் அந்த கஷ்டங்களிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு மந்திரமாக இந்த வாக்கியம் அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட வாக்கியங்கள் தான் ஜெயமுண்டு பயமில்லை மனமே, ஜெயமுண்டு பயமில்லை. இந்த ஜெகத்திலே விடுதலையுண்டு நிலையுண்டு ஜெயமுண்டு பயமில்லை மனமே, ஜெயமுண்டு பயமில்லை. இப்படி நாட்டை பற்றி பாடும் பொழுது கூட மகாகவி பாரதியார் அவர்கள் காளியை மையமாக வைத்து சக்தியை மையமாக வைத்துத்தான் பாடினார்.
அவர் பாடினார், இந்திய நாடு சுதந்திரம் அடையாமல் ஒரு காலகட்டத்தில் இருந்த சமயத்தில் அவர் அழகாக பாடினார், தேவி நின் ஒளி பெறாத தேசமோர் தேசமா என்று பாடுகிறார். இந்திய சுதந்திர தாயையே தேவியாக பராசக்தியாக பார்த்து கொண்டு அந்த தேவி நின் என்னுடைய ஒளி பெறாத இந்த தேசமெல்லாம் ஒரு தேசமா என்று பாடுகிறார். அப்பொழுது நினைத்து பார்த்தோமேயானால் பாரத தாய்க்கும் பராசக்திக்கும் வேறுபாடு பார்க்காத ஒரு உன்னத கவிஞன் மகாகவி பாரதியார். அத்தகைய அளவில் பாரதியாரை நின்று பார்த்தோமேயானால் சுதந்திரத்திற்காக அவர் எழுதப்பட்ட கவிதைகள் ஏராளமான கவிதைகள் நம்முடைய பாரதியாரினுடைய புத்தகத்தில் நாம் எல்லா இடங்களிலும் காணலாம். குறிப்பாக எடுத்துக்கொண்டோமேயானால் அவர் பாரத மாதாவினுடைய திருப்பள்ளி எழுச்சியிலே கூட ஒரு அழகான வாசகங்களை பாடுகிறார் பாருங்கள். அப்பொழுது இந்திய நாட்டில் முப்பது கோடி மக்கள் வாழ்ந்திருந்தார்கள். அந்த முப்பது கோடி மக்களையும் வைத்து எழுதப்பட்ட ஒரு பாடல்கள் பாருங்கள் எவ்வளவு அருமையாக இருக்கின்றன என்று. தொண்டு நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய், யாரும் அரிய யாரும் வகுத்தற்கு அரிய பிராயத்தமாயினுமே எங்கள் தாய், இந்த பாரினில் என்னாலும் ஒரு கன்னி என்னவோ பயின்றிடுவாள் எங்கள் தாய். முப்பது கோடி முகமுடையாள் அவள் மெய்ம்புறம் ஒன்றுடையாள், அவள் செப்புமொழி பதினெட்டுடையாள் எனும் சிந்தனை ஒன்றுடையாள், நாவினில் வேதமுடையாள், கையில் நலந்தைகள் வாளுடையாள், தன்னை நாடி வருபவரை சினம் கொண்டு தீயரை வீட்டிடு தோளுடையார் என்று நாம் நினைத்தே பார்க்க முடியாது. அப்பொழுது இந்திய நாட்டில் இருந்த மக்கள் தொகை முப்பது கோடி. பாரத மாதாவினுடைய உடம்பை இந்திய நாட்டினுடைய இருக்கக்கூடிய அதே நிலைக்கு ஒப்பிட்டு அந்த பாடலை பாடுகிறார். அவளுக்கு அறுபது கோடி தடக்கைகள், அறுபது கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துபவள் தான் தாய். அப்படி என்று மகாகவி பாரதியார் பாரத மாதாவையே பாடுகிறார். அவர் சொன்னார், கடைசியாக அந்த பாடலை முடிக்கிறார். வெண்மை வளர் இமயாசலம் தன்னந்த வினன்மகளாம் எங்கள் தாய், அவள் தொன்மை உருவாயின் நித்தம் சீருருவாள் எங்கள் தாய் என்று அந்த பாடலை முடிக்கிறார். இஷ்ட துஷ்ட நிகிரகமும் இஷ்ட பரிபாலனம் என்று சொல்கிறோமே, நல்லவர்களை காத்து தீயவர்களை அழிக்கக்கூடிய அம்பிகையினுடைய கருணைகள், கருணைகள் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய கருணைகள் அடையக்கூடிய விதங்களாக இருக்கக்கூடியவைதான் இந்த இரண்டு. நல்லவர்களை எப்பொழுதும் காப்பவளாக அம்பிகை இருக்கிறார். அதே போல அல்லவர்களை அவர்களுடைய முழுவதுமான அற அறமற்ற செயல்களை முழுவதுமாக அழிக்கக்கூடியவளாகவும் அம்பிகை இருக்கிறார். இந்த அம்பிகையினுடைய இரண்டு செயல்களைத்தான் நம்முடைய தமிழிலே மரக்கருணையும் அறக்கருணையும் என்று சொல்கிறோம். துஷ்ட பரிபால துஷ்ட நிகிரகமும் இஷ்ட பரிபாலனமும் என்று சொல்கிறோமே, அந்த அளவிற்கு பாரத மாதாவினுடைய அனைத்து குணங்களும் பாரத திரு தாய்நாட்டினுடைய அம்பிகைக்கு நிகராக ஒத்துப்போகக்கூடிய விதமாக அந்த பாடலை மிகவும் அழகாக பாடுகிறார் மகாகவி பாரதியார். அப்படியே பாடிக்கொண்டே மகாகவி பாரதியார் வந்தார். வானமலை இல்லை என்றால் இந்த மக்களுக்கு வாழ்வு ஏது? வானமலையை நம்பித்தான் இந்த மக்கள் அனைவருமே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. வானமலை இல்லாமல் போனால் மக்கள் எப்படி செழிப்போடும் சேரும் சிறப்போடும் வாழ முடியாதோ அதே போலத்தான் வானமழை இல்லாத போனால் நிலமும் நீரும் இல்லாமல் மக்கள் வாடுவார்களே, அதுபோல சுதந்திரம் இல்லாத நாடு வானமழை இல்லாத நாட்டை போன்றது என்று பாடுகிறார். வானமழை இல்லாமல் எப்படி மக்கள் வாழ முடியும்? அதே போலத்தான் சுதந்திர காற்றை சுவாசிக்காமல் மக்களால் உயிர் வாழ முடியாது என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம் என்று அவர் சுதந்திரத்தையே மிகவும் மிகவும் பெரிதாக எடுத்து மக்களுக்கு சுதந்திர உணர்வை ஊட்ட வேண்டும் என்று மிகவும் பய பகிரங்கமாக பிரகடனப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட பாடல்களில் எழுதும் பொழுதுதான் கடைசியாக மகாகவி பாரதியார் சுதந்திரத்தையே பாடும் பொழுதுதான் பாடினார். வெள்ளி பனிமலை வெள்ளி வெள்ளி பனிமலையின் மீதிலாடுவோம், கடல் மேலே முழுவதும் கப்பல் கட்டுவோம், பள்ளித்தளம் அனைத்தும் கோவில் கட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று பாடுகிறாரே. அப்ப நம்மளுடைய அனைத்து தாக்கங்களும் சுதந்திரத்தின் மேல் தான் இருந்தது அவருக்கு. அவர் சுதந்திரம் வாங்கிய பின்பும் கூட பாடினார், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று தான் சுதந்திர பாட்டையே நாம் வந்து கூத்தாடி கொண்டாடக்கூடிய விடமாக பாடுகிறார். அப்படிப்பட்ட சுதந்திர பாடல்களை பாடும் பொழுதுதான் பாடினார், ஜெயபேரிகை கொட்டடா ஜெயபேரிகை கொட்டடா, பொய்மை பேய்தனை ஒழித்தோம் சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என்று ஜெயபேரிகை கொட்ட வேண்டும் என்று அவர் பாடிய பாடல்கள் தான் சுதந்திரத்திற்காக அவர் எழுதிய பாடல்கள். நாம் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசி இருக்க, இந்திய நாட்டையே அவர் தன்னுடைய மூச்சாக சுவாசித்தார். எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்தில் எத்தனையோ நதிகள் இருக்கலாம், நைல் இருக்கலாம், ரெயின் இருக்கலாம், மிசௌரி இருக்கலாம், மிசிசிப்பி இருக்கலாம். ஆனால் இவைகள் அத்தனைக்கும் இவை அத்தனைகளையும் விட மிகச் சிறந்தது எங்கள் நாட்டில் ஒவ்வொருவருடைய ஆத்மாவையும் சுத்தம் செய்யக்கூடிய விதமாக ஓடுகின்ற கங்கைக்கு ஈடாகாது என்று பாடுகிறார். பாருங்கள், எத்தனையோ நதிகள் இருக்கலாம், ஆனால் இந்த உலகத்தில் கங்கையைப் போல ஒரு ஆத்மசக்தி நிறைந்த ஒரு நதி ஈடாகாது என்று பாடுகிறார். இந்திய அந்த உலகத்தில் எத்தனையோ மலைகள் இருக்கலாம், ஆனால் ஆத்மசக்தி நிறைந்த இமயத்திற்கு ஈடாகாது என்று பாடுகிறார். இந்திய நாட்டினுடைய நதிகளும் அப்படித்தான், மலைகளும் அப்படித்தான், இந்திய நாட்டினுடைய கடல் வளமும் அப்படித்தான், இந்திய நாட்டினுடைய நில வளமும் அப்படித்தான். பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னார்கள், நான் இறந்ததற்கு அப்புறம் என்னுடைய பூந்துகள்களை, என்னுடைய சாம்பலை இந்திய நாட்டிலுடைய விவசாய நிலங்களில் தெளித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அதே போலத்தான் மகாகவி பாரதியார் இந்திய நாட்டினோடு கொண்டிருந்த எல்லையற்ற அன்பும், இந்திய நாடே தன்னுடைய பாரத மாதாவினுடைய உண்மையான ஸ்வரூபம் என்று தான் நினைக்கக்கூடிய நினைப்பும் உள்ளபடியாகவே பார்த்தால் வியப்படையாமல் இருக்க முடியாது. நாம் பாரதியாரை அதிகமாக படித்து கொண்டே பார்த்தோமேயானால் நமக்கு எளிதாக ஒன்று புரிந்துவிடும், அவர் மிகவும் ஒரு சிறந்த சக்தி உபாசகர் என்று. தான் பாடிய பாடல்களில் அதிகப்படியான பாடல்களை சக்தியின் மேல்தான் பாடியிருக்கிறார்.
நிறைய தெய்வங்களை பாடி இருந்தாலும் அவருக்கு என்று பிடித்த தெய்வம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சக்தி. சக்தியை எந்த ஒரு செயல்களை தூக்கி அவர் எடுத்துக்கொண்டு போனாலும் அந்த செயல்களினுடைய விளைவாக இருப்பது, அந்த செயல்களினுடைய விளைவை சமர்ப்பிப்பது அவர் சக்தியிடம்தான் சமர்ப்பிப்பார். எடுத்துக்காட்டாக பார்த்தோமேயானால், எங்கோ இருக்கிறது ரஷ்ய நாடு. ரஷ்ய நாட்டிலே ஜார் என்கின்ற மன்னன் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். ஜார் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனை பார்த்து இந்த இந்த சமயத்தில் மகாகவி பாரதியார் எட்டயபுரத்தில் இருந்தார். அவர் எட்டயபுரத்தில் இருக்கும் பொழுது ஒரு டீ கடையில் இந்த செய்தி வானொலியில் கேட்டு அவர் நினைத்து கொண்டிருந்தார். எங்கோ இருக்கிறது ரஷ்ய நாடு, ரஷ்ய நாட்டிலே ஜார் என்கின்ற மன்னன் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். மக்களை துன்புறுத்தி அடித்து அவர்களை கொண்டு அவன் அதிபராக அந்த நாட்டிலே கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஜார் மன்னன். அந்த ஜார் மன்னன் அங்கு இருக்கக்கூடிய மக்களாலேயே அடித்து கொல்லப்பட்டான். அங்கு கொல்லப்பட்டு அங்கு ரஷ்ய நாட்டில் லெனினுடைய ஆட்சி, மிகவும் அருமையான லெனினுடைய ஆட்சி அங்கு பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்த செய்தியை எட்டயபுரத்தில் இருந்த மகாகவி பாரதியார் கேட்டு பாடினார். எட்டயபுரத்து காளி அம்மா பராசக்தி, உன்னுடைய கடைக்கண் பார்வை ரஷ்ய நாட்டின் மேல விழுந்ததனால தான் ரஷ்ய நாட்டில் இருக்கக்கூடிய ஜார் மன்னர் சட சட என்று சரிந்தார் என்று பாடுகிறார். நினைத்து பாருங்கள், ஒவ்வொரு நல்ல அசைவுகளுக்கு பின்னும் அம்பிகை தன்னுடைய கருணையை செலுத்துகிறாள் என்று சொன்னால், எந்த ஒரு நல்ல அசைவுகள் நடந்தாலும் அதில் அம்பிகையும் சக்தியும் அவருடைய கடைக்கண்ணை பதிக்கிறார்கள் என்று முழுவதுமாக நம்பியவர் தான் மகாகவி பாரதியார். தான் பாடிய பாடல்களில் அதிகப்படியான பாடல்களை பாடும் பொழுது அவர் பாடுகிறார். அவருக்கு மொத்தம் எட்டு மொழிகள் தெரியும். தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆங்கிலேயர்கள் பிடித்து விடுவார்கள் என்று ஆங்கிலேயர்களுக்கு மறைவாக சுப்பிரமணிய சிவாவிற்கு உதவி செய்யக்கூடிய விதமாக தமிழ்நாட்டை விட்டு பாண்டிச்சேரியில் சிறிது காலம் தங்கியிருக்கிறார். அங்கு அவர் பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொள்கிறார். அந்த பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொண்டு அங்கு பாண்டிச்சேரியில் யாருக்கும் தெரியாமல் ஒரு தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பிள்ளைகள் இருக்கின்றன, அவருக்கு மனைவி இருக்கிறார்கள். ஆனால் சுதந்திரத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு உன்னத துறவியாக, ஒரு உன்னதமானவராக வாழ்ந்தவர் தான் சுப்பிரமணிய பாரதியார். பாண்டி பிரெஞ்சுக்காரர்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு அமை பாண்டிச்சேரியிலே யூனியன் பிரதேசத்திலே மகாகவி பாரதியார் வாழ்ந்து வந்தார். அப்பொழுது ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்திலே கழுத்தளவு தண்ணீர். மகாகவி பாரதியாருக்கு சாப்பிடுவதற்கு இடமில்லை, அங்கு எங்கு தங்க வேண்டும் என்று தெரியவில்லை. மணக்குள விநாயகர் கோவிலிலேயே அவர் படுத்திருந்தார். அதிலும் தண்ணீர் வந்து முழுவதுமாக மூடிவிட்டது. பாண்டிச்சேரி முழுவதுமாக தண்ணீரில் இப்பொழுது மிதக்கிறது. ஆனால் ஒரு கவிஞனுடைய மனம் எப்படிப்பட்டு இருக்கிறது என்று பார்த்தால் உள்ளபடியாகவே தெரியும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கவிஞர்கள் பாடிய பாடல்களில் கடைசியில் தன்னுடைய பெயரை சேர்த்து கொள்ளக்கூடிய எத்தனையோ கவிஞர்கள் மத்தியில் தான் பாடிய பாடல்களில் எந்த ஒரு இடத்திலும் பாரதியார் என்கின்ற ஒரு பெயரை சுட்டியே காட்டாமல் பாடக்கூடிய ஒரு உன்னதமான கவிஞர் தான் இருந்த சூழ்நிலையில் பாடப்பட்ட பாடல்தான் காணி நிலம் வேண்டும். பராசக்தியை நோக்கி பாடிட்டாரு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே தூணில் அழகியதாய். பாருங்க எப்படி பாடுறாருன்னு. அங்க ஒரு காணி நிலம் வேணும், கழுத்தளவு தண்ணீர் இருக்கிறது பாண்டிச்சேரியில். ஆனால் அவருடைய கற்பனை வளம் எங்கே விரி சிறகு விரித்து பாடுகிறது என்று பார்த்தோமே ஆனால் அவர் சொல்கிறார், அந்த காணி நிலம் வேணும், அந்த காணி நிலத்துல வந்து என்ன பண்ணணும், அங்க ஒரு தென்னங்கீற்று இளநீரும் வேணும். அந்த தென்னங்கீற்று இளநீருக்கு பக்கத்துல வந்து என்ன பண்ணணும், முத்துச்சுடர் போல அங்க ஒரு சின்ன ஒரு வீடு ஒண்ணு கட்டித்தரணும். அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கேணி கிணறு இருக்கணும். அந்த கிணத்துக்கு பக்கத்துல ஒரு தென்னை மரம் இருக்கணும். அதுல பத்து பதினஞ்சு தென்னங்கீற்று இருக்கணும். அந்த தீற்றுக்கு பக்கத்துல என்ன பண்ணணும், முத்துச்சுடர் போல நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்க கத்தும் குயிலோசை வந்து காதில் பட வேண்டும். இதையெல்லாம் பாடிட்டு பாடுறாரு. பத்தினி பெண் ஒன்று வேண்டும், அங்கு பாட்டு கழிந்திடவே அங்கு ஒரு பத்தினி பெண் வேண்டும். எந்த என்னுடைய பாட்டினாலே இந்த வையத்தை பாலித்திட வேண்டும். இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலை இதையெல்லாம் பாடிவிட்டு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட மகாகவி பாரதியார் பாடுகிறார், அந்த காட்டு வெளியினிலே அம்மானிந்தன் காவலுற வேண்டும் என்று பாடுகிறார். இத்தனை ஒரு ஒரு வீடு வேணும்னு கேட்டாரு, அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கேணி இருக்கணும் அப்படின்னு கேட்டாரு, அந்த கேணிக்கு பக்கத்துல ஒரு தென்னை மரம் வேண்டும் என்று கேட்டார், அந்த தென்னை மரத்துக்கு பக்கத்துல ஒரு நிலா ஒளி வரணும், இரவு நேரத்துல நிலா ஒளி வரணும் அப்படின்னாரு, அங்கு ஒரு கத்தும் குயில்கள் வர வேண்டும் அப்படின்னாரு, அந்த குயில்களுக்கு பக்கத்துல எல்லாமே வந்து இயற்கை சூழ்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார், அங்கு ஒரு அழகாக பாடக்கூடிய ஒரு பெண் வேண்டும் என்று சொன்னார். இவையெல்லாம் சாதாரண மனிதர்களைப் போல கேட்கக்கூடிய ஒரு கேள்விகள் தான். அதே தான் பாரதியாருக்கும் வந்தது. ஆனால் அதே கேள்விகளையும் தாண்டி அந்த காட்டு வெளியினிலும் அம்மா நின்றன் காவல் உற வேண்டும் என்று பாடுகிறார் என்று சொன்னால் அவருடைய அம்பிகையினுடைய சக்தியினுடைய வளமானது எப்படி விரிந்திருக்கிறது என்று பார்த்தால் உள்ளபடியாகவே நாம் எல்லாம் நினைத்து பார்க்கக்கூடிய விதமாகத்தான் இருக்கிறது. அதனால்தான் அவர் பாடினார், அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்று பாடினார். நாம நினைக்கிறோம் முத்துமாரியை பாடும் பொழுது பாடிட்டார், துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்துமாரி, இந்த மனம் வெளுக்க ஒரு ச ஒரு மார்க்கம் இல்லையே என்று பாடுகிறார். எத்தனையோ பாடல்கள் இருக்கின்றன, ஆனால் முத்துமாரியை பாடும் பொழுது எவ்வளவு அழகாக பாடுகிறார் பாருங்கள். துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்துமாரி, எங்கள் மனம் வெளுக்க ஒரு மார்க்கம் இல்லையே அப்படின்று எவ்வளவு அழகாக பாடுகிறார். அது மட்டுமா பாடினார், விண்ணும் மண்ணும் தனியாளும் எங்கள் வீர சக்தி நினது அருளே, உயிர் கண்ணும் கண்ணும் கருத்துருகி அன்பு கசிந்து கசிந்து கசிந்துருகி நான் பண்ணும் பூசணைகள் யாவும் வெறும் பாலைவனத்தில் இட்ட நீரோ அப்படி என்று அம்பிகையை தன்னுடைய உடலாகவும் பொருளாகவும் ஆன்மாகவும் எடுத்துக்கொண்டு பாடுகிறார். அப்படியே பாடும்பொழுதுதான் பாடினார். நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர்மணி போல் பஞ்சுக்கு மேல் பல துன்பங்கள் யாவும் இவள் பாதத்தில் நீர் பரப்பி நெஞ்சுக்கு வஞ்சனையின்றி பகையின்றி தோளின்றி இவ்வையக மாந்தரெல்லாம் தஞ்சமென்றே முரசே கொட்டுவோம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று பாடுகிறார். தான் பாடிய பாடல்களில் ஓம் சக்தியை எடுக்காத பாடல்கள் அதிகப்படியாக இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சித்தனாக, ஞானியாக, ஒரு ராஜயோகியாக பாடப்பட்ட பாடல்கள் தான் அம்பிகையின் மேல் எழுதப்பட்ட பாடல்கள். அதே மீறி எழுதினார். யாது மாகி நின்றாய் காளி நின்னுளே புகுந்தாய் தீதும் நன்மை எல்லாம் காதி தெய்வ லீலை என்றோ பூதமைந்து மானாய் காளி பொறிகளைந்து மானாய் போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய் இன்பமாகி விட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய் தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ லீலை என்றோ பூதம் ஐந்து மானாய் காளி பொறிகள் ஐந்து மானாய் போதமாகி நின்றாய் காளி பொறியை விஞ்சி நின்றாய் என்று காளியையும் அந்த வகையில் தான் பாடுகிறார். அவர் பாடிய பாடல்களில் எத்தனையோ பாடல்கள் சக்தியையும் அம்பிகையையும் காளியையும் மட்டுமா பார்த்தார். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் மொழியில் இருப்பாள், கொள்ளை இன்பம் குளவு கவிதை கூறும் பாவலர் உள்ளத்தில் இருப்பாள், உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே வேது மோதத்தின் உள்ளின்றொழிவாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை கருணை வாசகத்து உட்பொருளாவாள் என்று சரஸ்வதியையும் அழகாக பாடி வைத்தவர் தான் மகாகவி பாரதியார். இப்படி அம்பிகையினுடைய கருணைகளை எவ்வளவாக எடுத்துக்கொண்டாலும் மகாகவி பாரதியாருக்கு சக்தியின் மேல் எல்லா ஏராளமான நாட்டமும், அவர் சக்தியைத்தான் தன்னுடைய ஆதார சுதியாகவும் எடுத்துக்கொண்டு பாடிய பாடல்கள் தான் இவை அத்தனையும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற அறுசமய பாடல்களும் பாடினார். துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண் விழிப்பே சக்தி என்று துன்பத்திற்கும் தூக்கத்திற்கும் எத்தனையோ சமயங்களில் வித்தியாசத்தை கொண்டு வந்தவர்தான் மகாகவி பாரதியார். இப்படி தான் பாடிய பாடல்களில் காளியை மட்டும், சக்தியை மட்டும், அம்பிகையை மட்டும் அதிகப்படியாம் எடுத்துக்கொண்டோமேயானால் சிறந்த ஒரு கவிஞனான ஞானியாக யோகியாக இல்லாமல் இப்படிப்பட்ட கவிதைகள் தன்னுள்ளே இருந்தும் வந்திருக்காது. எத்தனையோ கவிதைகளை பாடிய மகாகவி பாரதியார் அவர் மொழியை பாடும் பொழுது எத்தனையோ வாழ்க வாழ்க தமிழ் மொழி, வாழ்க நற்றமிழ் மொழி என்று தமிழ் மொழியையும் எவ்வளவு எவ்வளவு அழகாக எடுத்துரைத்தார். அவர் பாடிய பாடல்களில் நமக்கெல்லாம் நம்பும் பரிச்ச பரிச்சயமான பாடல் யான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், யான் அறிந்த புலவனிலே வள்ளுவனை போல் கம்பனை போல் இளங்கோவை போல் ஒரு புலவனை பார்த்ததில்லை என்று பாடுகிறார். அவருக்கு எத்தனையோ மொழிகள் தெரியும். ஆனால் அத்தனை மொழிகளிலும் மிகவும் சிறப்பாகவும் மிகவும் தெளிவாகவும் இலக்கண பிழை இல்லாமலும் இந்த நாட்டிற்கு உய்வு பெறக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய தமிழ் மொழியினுடைய சிறப்பை எந்த அளவிற்கு எடுத்து கூறுகிறார் என்று பார்த்தால், உள்ளபடியாகவே மொழியை காதலிப்பவர்களால் மட்டும்தான் இப்படிப்பட்ட பாடல்களை எழுத முடியும். பாரதிதாசன் அவர்கள் பாரதியாரை மொழியை வைத்து பாராட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு மொழிக்கு சொந்தக்காரர் கவிதை நடத்தையவே இதற்கு முன்னதாக நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் கவிதைகளை ஒரு ஒரு காலகட்டத்தில் யாரும் புரிந்திருக்க ஒரு சாதாரண மக்களால் ஒரு புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருந்த கவிதை உலகத்தை மகாகவி பாரதியார் தான் சாறு பிழிந்தார் போல ஒரு டைல்யூட் பண்ண மாதிரி கவிதைகளை மக்களுக்கு புரியும் விதமாக. அதனாலதான் அவர் வந்து தேசிய கவிஞர் என்று பாடுகிறார். தமிழ்நாட்டில் பட்டி தொட்டிகளில் அனைத்தும் அந்த கவிதைகள் தான் செய் சொல்லக்கூடிய தகவல்களை மக்களுக்கு எளிதாக பரவ காதில் கொண்டு போய் விழ வேண்டும் என்று செய்யப்பட்ட பாடல்கள் தானே சுதந்திர பாடல்கள். அப்படிப்பட்ட பாடல்களை பாடும் பொழுதுதானே சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம் என்று மக்களுக்கு தெரியப்படுத்தியவரே தான் பாடிய கவிதைகளில் முதல் முதலாக பாடப்பட்ட பாடல் தானே டி கே பட்டம்மாளை வைத்து அவர்கள் கான சரஸ்வதி டி கே பட்டம்மாளை வைத்து பாடிய ஆடுவோமே பள்ளு பாடுவோமே அந்த பாடல்களை அம்மையார் அவர்கள் ஆல் இந்தியா ரேடியோவில் பா ஒலிக்கும் பொழுதுதானே இந்த உலக மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் எத்தனையோ நாட்டை சேர்ந்த மக்களுக்கு இந்திய நாடு இப்பொழுது சுதந்திரம் பெற்றுவிட்டது என்று தெரிய வந்ததே அப்பொழுதுதானே. அப்படி நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மொழி போரை, ஒரு மொழியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விதமாக மகாகவி பாரதியார் இருந்தார் என்று சொன்னால் அதில் இரண்டு கருத்துக்கு இடமே இல்லை. அப்படித்தான் ஜாதியையும் மகாகவி பாரதியார் ஜாதி இரண்டொழிய வேண்டும் என்று பாடியவர் மகாகவி பாரதியார். சாதாரண பிள்ளைகளிடத்தில் சொல்லும் பொழுது பாடுகிறார் பாருங்கள். பாப்பா பாட்டை பாடும் பொழுது பாடிவிட்டார். ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, நீங்கள் தனித்திருக்கலாகாது என்று பாடுகிறார். பூனையை வைத்து பாடுகிறார் பாருங்கள். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர், பிள்ளைகளற்றது பூனை. அதுல பாருங்க அவ்வளோ அழகா சொல்றாரு. அந்த பூனையில ஒரு பூனை சாம்பல் நிறம், ஒரு பூனை வெள்ளை நிறத்துல இருக்குது, ஒரு பூனை கருஞ்சாந்திரி நிறத்துல இருக்குது. இதையெல்லாம் இப்படி இருந்தாலும் ஆனா தாய்க்கு அந்த பிள்ளை என்னது எல்லாமே ஒன்றுதான். அதே போலதான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று மகாகவி பாரதியார் பிள்ளைகளுக்கு பிஞ்சிலேயே அந்த நஞ்சை ஜாதியை வளர்க்க கூடாது என்று அந்த இடத்திலேயே அவர்களுக்கு பக்குவப்படுத்துகிறார். எப்படிப்பட்ட ஒரு ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்கிறோமே, அந்த ஒரு மாறுதலுக்கு உட்பட்ட கவிதைகளை மகாகவி பாரதியார் கொடுத்தார் என்று சொன்னால் உள்ளபடியாகவே அவர்தான் இந்த சமுதாயத்திற்கு சமுதாய மாற்றத்திற்கு கொண்டு வந்த மிகச்சிறந்த ஒரு கவிஞர் என்று சொன்னால் அதில் உள்ளபடியாகவே ஐயமில்லாமல் சொல்லலாம், ஜெயமே உண்டு பயமே இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் கஸ் துன்பம், மகாகவி பாரதியார் அதையும் சொல்கிறார், துன்பம் என்பது இந்த உலகத்தினுடைய பொது உடைமை, யாருக்கும் தனிப்பட்ட உடைமை அல்ல. துன்பத்தினுடைய அளவு ஒவ்வொருவருக்கும் மாறுபடலாம், ஆனால் துன்பத்தினுடைய வகைகள் மாறுபடலாம், ஆனால் துன்பத்தினுடைய அளவு எல்லோருக்கும் ஒன்றுதான். பணக்காரர்களுக்கு ஒரு வகையில் துன்பம், ஏழைகளுக்கு வேறு வகையில் துன்பம், ஆனால் துன்பத்தினுடைய வகைகள் வேறு, ஆனால் அளவு ஒன்றுதான். துன்பம் அதிகமாக வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் மகாகவி பாரதியார் சொல்றார், துன்பம் அதிகமாக வந்துவிட்டால் அதற்கு பயத்தை பயத்தை கொள்ளாதே. இதற்கு முன்னதாக நீங்கள் எத்தனை துன்பத்தை தாண்டி வந்தீர்கள் என்பதை நினைவில் கொண்டு இந்த துன்பத்தையும் நீங்கள் தாண்டலாம் என்கின்ற ஒரு உத்வேகத்தை மனதில் ஏற்படுத்தி கொண்டீர்களானால் அந்த கஷ்டங்களை எல்லாம் நாம் தான் தாண்டி வந்தோம், இந்த கஷ்டத்தையும் தாங்கு தாண்டி வருவோம் என்கின்ற ஒரு உத்வேகத்தை மனதில் ஏற்படுத்தி கொள்ளோமேயானால் துன்பத்திலிருந்து எளிமையாக விடுபடலாம் என்று மகாகவி பாரதியார் நமக்கு சொல்கிறார். எதற்காக நாம் பயந்து கொள்ள வேண்டும்? அம்பிகை இருக்கிறார், அவளை சரணடை என்று மகாகவி பாரதியார் சொன்னார். அதனால்தான் அதனால்தான் பாரதியார் சொன்னார், தமிழ்நாட்டு கவிஞர் என்று சொல்லாமல் பாரத கவிஞர் என்று சொல்லாமல் உலகம் போற்றக்கூடிய கவிஞராக மகாகவி பாரதியார் இன்றளவும் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு முழுமையான காரணம் அவர் சுதந்திர தாகத்தை மக்களுக்கு ஊட்டி சுதந்திரத்தை பெறச் செய்தது முதல் அவர் காளியை சரணடைந்து தன்னுடைய வாழ்க்கையை எளிமையான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டது முதல் தனக்கு என்று இருக்காமல் பிறருக்காக மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலக மக்களினுடைய நன்மைக்காகவே தான் பாடிய பாடல்களை அனைத்தையும் பாடி அதெல்லாம் இருக்கக்கூடிய மொழியின் மேல் ஒரு காதலாகவும் கவிதை உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் பிறந்து ஜாதி இரண்டொழிய வேண்டும் என்று பாடி இந்த ஜாதியெல்லாம் தாண்டி மக்கள் அதற்கு மேலும் பயனுற வேண்டும் என்று சொல்லி இதற்கு மேலே தாண்டி இந்த ஆத்ம வாழ்க்கையில் முக்தி பெற வேண்டும் என்று இந்த சாதாரண மனிதனுடைய நிலையிலிருந்து தெய்வத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய முக்தி நிலை வரையும் பாடி இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் ஒரு சிறந்த ஞானி, சிறந்த யோகி, சிறந்த உலகமகா கவிஞர் என்று சொல்லி மகாகவி பாரதியாரினுடைய வைர வாசகங்களாகிய ஜயமுண்டு பயமில்லை என்கின்ற தலைப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.